அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஐந்தாம் நாள் தராவிகையும் அல் குர்ஆன் ஷரீஃபிலே 6 ஜுசுக்களையும் நிறைவு செய்திருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய தொழுகைகளையும் குர்ஆன் ஓதுதல்களையும் அங்கீகரித்துக் கொள்வானாக. அன்பிற்குரியவர்களே, அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரிலே இன்றைக்கு ஐந்தாவது நாளாக நாம் பார்க்கக்கூடிய சஹாபி Thalha Ibnu Ubaidullah ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. தல்ஹா என்று இந்த சஹாபியினுடைய பெயர். ரசூலுல்லாஹ் இந்த உலகத்துல வாழும் காலத்துல 10 சஹாபாக்களை சுட்டிக்காட்டி இவர்கள் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள். அதுல 4 பேரை பார்த்தாச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு. இங்க 4 பேரும் பிரதான கலீஃபாக்களும் கூட. இதை கடுத்து வரக்கூடிய சஹாபாக்களுடைய பேரை ஞாபகத்துல வைக்கிறது தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்தணும். ஒரு சின்ன ஒரு கேள்வி, யாராவது இந்த சபையில இருக்கிறவங்க என் மகன் பேரு, என் பேரன் பேரு, அல்லது எங்க வாப்பா பேரு, எங்க தாத்தா பேரு தல்ஹா அப்படின்ற பேருடைய யாரா இருக்காங்களா? கொஞ்சம் கை தூக்குங்க பாப்போம். என் மகன், பேரன், தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க தல்ஹா இருக்காங்களா? ரொம்ப ரேர். ஆனா இந்த மாதிரி பேர்லாம் யாரும் வைக்கிறது இல்லை. தல்ஹா அப்படின்றது பேர் ரொம்ப அற்புதமான பேர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெருக்கத்தை பெற்ற சஹாபி. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய குடும்பத்துல தல்ஹா ஒரு பேராவது இருக்கணும். அதுக்காக நீ நைட்டு போய் தல்ஹாவை ரெடி பண்ணிடாதீங்க. குடும்பத்துல யாராவது பேரன் பேத்தி பிறந்தா தல்ஹா இருக்கணும். அருமையானவர்களே, மக்காவிலே பிறந்த சஹாபி, சிறந்த வியாபாரி, சிறந்த செல்வந்தர், சிறந்த போராளி, பெருமானாரின் மீது அளவு கடந்த பாசம் கொண்ட சஹாபி. எல்லா சஹாபாக்களும் பாசம் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த சஹாபி கொஞ்சம் கூடுதலான பாசம் என்னன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குடும்ப ரீதியான வகையிலும் கூட அல் குர்ஆனுடைய சட்டங்களை அப்படியே ஏற்று நடந்து அப்படியே குடும்பத்தை நடத்தி கொண்டு வந்த சஹாபி. குர்ஆன்ல 4 திருமணம் வரையும் முடிக்கலாம் ஒரு ஆணு அப்படின்ற மாதிரி இந்த சஹாபிக்கு 4 பெண் மனைவிமார்கள். இந்த 4 மனைவியின் மூலமாக இந்த சஹாபிக்கு 10 பிள்ளைகள். அல்ஹம்துலில்லாஹ், குடும்ப ரீதியிலும் எந்த விதமான குறை இல்லாமல் சிறந்த முறையில் வாழ்ந்த சஹாபி. இவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க வேண்டிய செய்தி என்னவென்றால், பெருமானாரின் மீது அளவு கடந்த பாசம். ரசூலுல்லாஹ் இவர்களுக்கு சொல்லும் போது என்ன வார்த்தை என்று சொன்னால், பூமியில நடமாடக்கூடிய மக்களை பார்த்து ஷஹீத் இந்த பூமியில நடக்கிறார்னா தல்ஹா தான். நான் பொதுவாகவே ஷஹீதுன்னு யார சொல்லுவாங்க? போரிலே கலந்து கொண்டு உயிர் தியாகம் செஞ்சு அடக்கப்பட்டவர்களை, மௌத்தானவர்களை ஷஹீதுன்னு சொல்லுவாங்க. ஆனா பூமியில உயிரோடு நடமாடக்கூடிய ஒரு ஷஹீதை யாராவது பார்க்க வேண்டும் என்றால் இதோ தல்ஹாவை பார்த்துக்கோ.
அப்படி என்றால் அவர் எவ்வளவு பெரிய ஒரு போராளியினுடைய அந்தஸ்தை பெற்றிருக்கிறார் பாருங்க. ஹிஜ்ரி 36வது ஆண்டு ஜமல் போர்னு ஒண்ணு நடந்துச்சு. அது எதிரிகள் மத்தியில் இல்ல, இஸ்லாமியர்களுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஆட்சியின் போது ஏற்பட்ட ஒரு மோதல் அது. அந்த ஜமல் போர்ல தான் தன்னுடைய 64வது வயதுல Thalha Ibnu Ubaidullah என்ற இந்த சஹாபி இறக்குறாங்க, ஷஹீத் ஆகுறாங்க. ஆனா வாழும் காலத்துல பெருமானாரோடு எல்லா போர்களிலும் கலந்து கொண்ட ஒரு சஹாபி, பெரிய ஒரு வீரனா, செல்வந்தர், வியாபாரி, ஒரு பெரிய போர் வீரரும் கூட. பத்ரு போர் களத்துல தவிர மற்ற எல்லா போரிலும் பெருமானாரோடு துணை நின்று போர்க்களத்திலே வெற்றி வாகை சூடியவர்கள். ஏன் பத்ரு போர்கள்ல கலந்துக்கல அப்படின்னா, பத்ரு போர்ல முத்தத்துக்கு கலந்துக்கலாம்லாம் இல்ல. ரசூலுல்லாஹ் ஒரு 2 நபரை, தல்ஹா ரலியல்லாஹு இவர்களையும் சயீத் பின் ஸைத் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபியும் 2 பேரையும் இந்த அபூ சுஃபியான் தலைமையில ஒரு வியாபார குழு மக்காவுக்கு போகுது. அதை போய் உளவு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. அது என்ன நிலவரம், எங்க போயிட்டு இருக்கிறாங்க, இந்த தகவல்லாம் அப்பெல்லாம் மெசேஜ் வாட்ஸ்அப்லாம் கிடையாது, தூதுக்குழு அனுப்பி வைப்பாங்க. அப்படி அனுப்பி வைக்கக்கூடிய 2 நபர்கள்ல தல்ஹா ரலியல்லாஹு கூட இவங்க போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பத்ர் போர் முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலா அதுவும் பத்ருடைய சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஆனா போர்க்களத்துல களம் இறங்கி வாள் சுழட்டல தவிர, ஆனால் பத்ர் சம்பந்தமான விஷயத்தில் இவர்கள் இறங்கினார்கள். ஆனால் வரலாற்றில் இவர்கள் பத்ருல கலந்துக்கலன்பாங்க. ஆனால் உண்மை அப்படி இல்லை, பத்ர் சார்ந்த விஷயத்திற்காக தான் ரசூலுல்லாஹ் அனுப்பி வச்சாங்க. ஆனால் இதை தவிர மற்ற எல்லா போர்க்களத்திலும் களம் இறங்கி எதிரிகளோடு வாள் சுழட்டிய பெருமை தல்ஹா ரலியல்லாஹு அவர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக உஹது போர்க்களத்தில் அல்லாஹு அக்பர், ஏராளமான எதிரிகளை வெட்டி வீழ்த்த சஹாபி தல்ஹா ரலியல்லாஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லுவாங்களா, இந்த உஹது போர்கள்லயே, இந்த உஹது போர்க்களத்திலேயே அதிகமான ஹைலைட் தல்ஹா தான், தல்ஹாவுடைய பங்களிப்பு தான் என்று சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்லுவாங்களாம். ஒரு கட்டத்துல நமக்கெல்லாம் தெரியும், உஹது போர்க்களம் எதிரிகளுடைய சூழ்நிலையில அப்படியே சிதறுண்டு போய் ஒரு தோல்வியை சந்திக்கிற மாதிரி ஒரு நிலை வந்துச்சு. அந்த நேரத்துல இந்த எதிரிகள் ரசூலுல்லாவை டார்கெட் பண்ணாங்க, எப்படியாவது ஒரு முகம்மதை கொன்றணும்னு. இப்படி வரக்கூடிய நேரத்துல பெருமானாரை சுற்றி சில சஹாபாக்கள் அரணாக இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் மேல எந்த டேமேஜ் வந்துடக்கூடாதுன்னு. அந்த வகையில தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் ரொம்ப கண்ணு கருத்துமா இருந்தாங்க. ஒவ்வொரு சஹாபாக்களும் எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் போது ஒவ்வொருத்தரும் போராட போராட ஷஹீதாகிட்டே இருக்கிறாங்க. கடைசியாக பெருமானாருக்கு அரணாக, கேடயமாக, தடுப்பாக தல்ஹா ரலியல்லாஹு இருக்கிறாங்க. வரக்கூடிய அம்புல இருந்து ஆயுதங்கள்ல இருந்து தன்மேனியில் பட்டு தடுத்து கொண்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்குன்னா, கடைசியில எங்கேயோ இருந்து வந்த அம்பு ரசூலுல்லாஹ்வின் மீது பாய்ந்து விடக் கூடாது என்ற விஷயத்துல கண்ணு கருத்துமா இருந்ததுனால தல்ஹா ரலியல்லாஹுடைய வலது கை துண்டிக்கப்பட்டுச்சு.
கை என்னாச்சு? துண்டிக்கப்பட்டுருச்சு. கையும் விரலும் துண்டிக்கப்பட்டு துண்டாயிருச்சு. ஆனா அப்ப கூட தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய கை போச்சேன்னு சொல்லி வருத்தப்படலையா. வரலாறுல பதிவு செய்கின்றார்கள், தன்னுடைய கை போய்விட்டதே என்று கூட கவலைப்படல. ரசூலுல்லாஹ் மேல எந்த விதமான காயம் வந்துடக்கூடாது என்றாலும் பெருமானாருக்கு அந்த உஹது போர்க்களத்துல ஒரு பல் ஷஹீதாக்கப்பட்டது என்பது வரலாறு. அந்த அளவிற்கு அரணாக இருந்து பெருமானாரை பேணி பாதுகாப்பதிலே ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்யக்கூடிய விஷயத்திலே கண்ணு கருத்துமாக இருந்தாங்க. ஒரு கட்டத்துல ஒரு இடத்துல ஏறும்போது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்களா, ஏறணும்னு நினைக்கும் பாறை மேல ஏறும்போது அந்த தல்ஹா ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்களா, யா ரசூலல்லாஹ் நான் குனிகிறேன், என் மேல நீங்க காலை வச்சு ஏறுங்க, என் மேல காலை வச்சு ஏறுங்க நாயகமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறும்போதே சொன்னாங்க, தல்ஹா சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டார், தல்ஹா சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறியதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஒரு சிறந்த ஆலோசனை வழங்கக்கூடிய சஹாபியாகவும் இருந்தார்கள். யாராவது ஏதாவது ஒரு ஆலோசனை அப்படின்னா கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா தல்ஹா ரலியல்லாஹு போலாம், ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுவார். ஏனென்றால் அவர்கள் அந்த அளவுக்கு மதிநுட்பம் இருந்தது. சையதுனா உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கடைசி காலகட்டத்துல நம்முடைய மௌத்துக்கு பின்னாடி இந்த ஆட்சி பொறுப்பை வழிநடத்தக்கூடியவர்கள் யார் என்ற விஷயத்துல தீர்மானிக்கும் போது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, 6 பேர் என்னுடைய இந்த கலீஃபாவுடைய பொறுப்பை ஏற்று நடத்துறதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 நபர்ல முதலாவது நபர் யாருன்னு சொன்னாங்கன்னா தல்ஹா ரலியல்லாஹு தான் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு. ஆனா அவங்க ஆட்சியில ஏறல. உமர் ரலியல்லாஹு பின்னாடி உஸ்மான் ரலியல்லாஹு வந்தாங்க, அதுக்கு பின்னாடி அலி ரலியல்லாஹு வந்தாங்க. ஆனா கலீஃபாவுடைய ஜனாதிபதியுடைய ஆட்சி தாங்கி வழிநடத்தக்கூடிய ஆற்றல் தல்ஹாக்கு உண்டு என்று உமர் ரலியல்லாஹு சொன்னதாக வரலாற்றிலே பதிவிருக்கிறது. சரி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்கள் சுப செய்தி சொல்லப்பட்ட, சொர்க்கத்திற்கென்று சுப செய்தி சொல்லப்பட்ட இந்த சஹாபாக்களில் ஒருவராக ஆகுவதற்கு என்ன காரணம்? எதை கொண்டு அந்த அந்தஸ்தை அவர்கள் அடைந்தார்கள் என்றால், இவர்கள் பெருமானாருக்கு செய்த பணிவிடைதான் சொர்க்கத்தை பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருந்தது என்று வரலாற்றிலே ஆதாரபூர்வமான செய்தி. ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்வாங்களாம்? எப்பவுமே ஹித்மத்து செய்வாங்க. அதாவது குர்ஆனை கற்றறிந்த, குர்ஆனை நமக்கு கொடுத்து வந்த நபிமார்கள், நபிமார்களை சார்ந்த ஆலிம்கள், வாரிசுதாரர்களை ஹித்மத்து பணிவிடை செய்யக்கூடிய ஒரு நல்ல பண்பாடு இருக்கும். அதன் மூலமாக சொர்க்கம் போகலான்றது தல்ஹா ரலியல்லாஹுடைய வரலாறு. நான் பெருமைக்காக சொல்லல, இன்னைக்கு இந்த பள்ளிவாசல்ல ஒரு இமாமாக ஒரு மெஹராப்ல நின்று நாங்கள் இன்னைக்கு பணி செய்யறோம் அப்படின்னா எங்களுடைய கல்வியை கொண்டு அல்ல, எங்களுடைய திறமையை கொண்டு அல்ல, எங்களுடைய முயற்சியை கொண்டு அல்ல, அல்லாஹுடைய நாட்டம் அது முதல் தரம், ரசூலுடைய துவா அது ரெண்டாவது, மூன்றாவதாக கல்வியை கற்றுக் கொடுத்த அந்த கல்விமான்களுக்கு நாங்கள் செய்த ஹிதுமத், பணிவிடை. ஓத போன இடத்துல ஓத போகாம இந்த வேலையெல்லாம் ஏன்டா செய்யறேன்னு சில பெற்றோர்கள். தப்பு. ஒரு காலத்துல கல்வி கற்க போனாங்கன்னா போனோடனே இப்பெல்லாம் எல்லா ஸ்கூல்லையும் சரி வாமா வந்து உட்கார் ஓது அப்படின்றாங்க. ஆனா அப்பெல்லாம் அப்படி கிடையாது. இவன் ஓதுறதுக்கு தகுதி இருக்கிறா, அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கான்னு முதல்ல டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட் எப்படி தெரியுமா இருக்கும்? முதல்ல ஹிதுமத் செய்ய விடுவாங்க. முதல்ல அந்த ஆசிரியருக்கு என்ன செய்வாங்க? பணிவிடை செய்யக்கூடிய ஒரு வேலையை கொடுப்பாங்க. எல்லா விஷயத்திலும் பொறுமை காத்து அவன் இருந்தான் அப்படின்னா நீ கல்வியை தாங்கிறதுக்கு தகுதியானவன் பாங்க. அதுக்கப்புறம் தான் ஓதவே அவரை சேர்ப்பாங்க, அதுக்கப்புறம் ஓத ஆரம்பிப்பாங்க. இப்ப ஏதாவது ஒரு வேலையை சொல்லிட்டோம் அப்படின்னா ஏன் தெரிஞ்சு என் பிள்ளைய அதுக்காக நான் பெற்று விட்டேன் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. மார்க்க கல்வி ஞானவனுக்கு பணிவிடை ஹிதுமத்து செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் அவரை மேன்மையாக்கி வைக்கும், அவர்களை உன்னதமாக்கி வைக்கும், அவரை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு காரணமாக இருக்கும். ரசூலுல்லாவுக்கு சிறுநீர் கழித்து விட்டு தன் தேவையை பூர்த்தி செய்து விட்டு வரும்போது சுத்தம் செய்யறதுக்கு தண்ணி எடுத்து வச்சவங்க தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? ரசூலுல்லாவுக்கு நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவைக்காக தண்ணி எடுத்து வச்சாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? அதை பார்த்துட்டு, அப்ப இப்னு அப்பாஸ் யார் நீங்களா தண்ணி வச்சா? ஆமா யார் ரசூலுல்லாஹ், தேவைப்படும்ல தண்ணி அப்படின்னோடனே உரிய நேரத்திலே உரிய பணிவிடை செய்ததுனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய துஆவை செஞ்சாங்க. யா அல்லாஹ், இப்னு அப்பாஸுக்கு கல்வி ஞானத்தை நிரம்ப நீ வழங்குவாயா, அவருடைய கல்வி ஞானத்தை நீ அதிகப்படுத்துவாயாக என்று அந்த சந்தோஷத்திலே கேட்ட அந்த துஆ நீங்கள் வேண்டுமானால் ஆய்வு செய்து பாருங்கள். குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்களிலே மிகச்சிறந்த முஃபஸ்ஸிரீன், மிகச்சிறந்த தலைவர் யார் என்றால் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இன்ஷா அல்லாஹ் அவர்களை பற்றிய தகவல் வரும், அதை பத்தி விரிவா நம்ம பேசலாம். நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், ஹிதுமத் என்று சொல்லக்கூடிய அந்த பணிவிடையின் மூலமாக ஒருவருக்கு சொர்க்கம் அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருகிறார் என்றால் இந்த தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு இருக்கிறது. நம்ம அதுல வெட்கப்படக்கூடாது. கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான்கள்லாம் நமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி. இன்றைக்கு அதை கௌரவமா பார்க்கிறாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், நான் பெருமையாக சொல்றேன். எங்க உஸ்தாத்மார்களுக்கெல்லாம் நாங்க அந்த சாப்பாடு எடுத்து வைக்கிறது, கொல்ல துணிமணி துவச்சு போட கூட இதெல்லாம் செய்யக்கூடிய அந்த ஒரு அவங்களுடைய துவா, அந்த துவா தான் எங்களை இன்றைக்கு மேன்மையாக்கி வந்தா உட்கார்ந்து ஜியாவுதீன் ஹசரத் அவங்க உஸ்தாதுங்கெல்லாம் கூடயே இருந்து ஹிதுமத் பண்ண அந்த துவா தான் எங்களை இன்றைக்கு வாழ வைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த துவா என்பது சாதாரண விஷயம் அல்ல. அந்த ஆலிம்களுடைய உளப்பூர்வமாக வரக்கூடிய அதுதான் துவா. கையேந்தி கேட்கிறது துவா அல்ல, உள்ளத்திலிருந்து வரக்கூடியதுதான் துவா. அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் அல்லவா, அதுதான் துவா. இந்த சந்தோஷத்தை தான் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு பெற்றார். எங்க போனாலும் எப்ப போனாலும் எங்க இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அக்கறை, பெருமானாருக்கு செய்யக்கூடிய அந்த பணிவிடை, எந்த வகையில வேண்டுமானாலும் செய்ய தயார் என்ற அந்த வார்த்தை, அந்த செயல்தான் பெருமானாருடைய வார்த்தை வந்தது. தல்ஹா, சொர்க்கத்தை நீங்கள் வாஜிபாகி விட்டீர்கள் அப்படின்னா வேற ஒன்றும் பெருசா செய்யல. இவர்கள் வாழும் காலத்திலே பெருமானாரின் மீது கொண்ட அன்பு, அவர்களுடைய முஹப்பத்து, அவர்கள் செய்த ஹித்மத்து, அவர்கள் செய்த பணிவிடைகள் அவர்களை சொர்க்கத்திற்கு சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்களில் ஒருவராக மாற்றி அமைக்கப்பட்டது. இவருடைய வரலாறுகள்ல ஒரு தடவை இவற்றை வந்து கேட்டாங்களா, இந்த அளவுக்கு கோபம் மூட்டுற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க பாருங்க. இவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் பெற்றாங்கல்ல, ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றவங்க, கடைசி காலகட்டத்தில் அல்ல, இஸ்லாத்தினுடைய துவக்கம், அதாவது பெருமானார் நபி பட்டம் பெற்ற உடனே சில நபர்கள் இஸ்லாத்தை ஏற்று, ஏன்னா அந்த ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றவங்கன்னா பயங்கரமான நெருக்கடி இருந்துச்சு. காபிர்களால பல தொல்லைகளுக்கு ஆளாக்கப்பட்டவங்க ஆரம்ப இஸ்லாமியர்கள் எல்லாம். அந்த காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்ற தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ரசூலுல்லாஹ் கூட இருந்திருக்கிறதுனால ஒருத்தர் வந்து கேட்டானா, ஏ தல்ஹா, நீ ரசூலுல்லாஹ் கூட எவ்வளவு நாள் இருந்திருக்கிற? ஆமா, ரொம்ப நாள் இருந்திருக்க. நீ அவ்வளவா ஹதீஸ ரிவாயத்து செய்யலையே. ஒரு சில ஹதீஸ்கள் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரிவாயத்து செஞ்சிருக்காங்க. ரிவாயத்துனா என்னது? ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ அறிவிப்பு செய்யறது. அவன் வந்து கேட்கிறான், நீ காலம் பூரா பெருமானார் கூடயே இருந்து இருந்து அவ்வளோ பணிவிடை செஞ்ச நீ அவ்வளோ ஹதீஸ ரிவாயத்து பண்ணல. ரசூலுல்லாஹ் மௌத்தாகக்கூடிய சில ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து சேர்ந்தவர் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வோடு இணைஞ்சு அவங்களோடு பயணிச்ச காலம் வந்து ரொம்ப காலம் கிடையாது, 3 வருஷம், அதிகப்படியா 4 வருஷத்துக்கு தாண்டாது. ஆனா இந்த குறுகிய காலத்துல இந்த அபூ ஹுரைரா ஆயிரக்கணக்கான 5000 ஹதீஸுக்கு மேலாக ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறாரே. நீ காலம் பூரா பெருமானாரோடு இருந்திருக்கின்ற ஒரு சில ஹதீஸை தான் ரிவாயத்து பண்ணியிருக்கிற. அப்ப உன்னை விட அபூ ஹுரைரா தானே சிறந்தவரு, நீ கூட இருந்து ஒண்ணும் பிரயோஜனம் இல்லைன்ன மாதிரி தூண்டி விடுறான்.
தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இங்க வா. பொறுமையா பதில் சொன்னாங்க, நான் ஒரு வியாபாரி, ஆரம்ப காலகட்டத்திலே வியாபாரியாக இருந்தேன், செல்வந்தர்களாக இருந்திருக்கிறாங்க, தாராளமான முறையிலே தர்மம் பண்ணியிருக்கிறாங்க. நான் வியாபாரியாக இருக்கும்போது காலையிலும் மாலையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், வருவோம், பார்ப்போம், போவோம். அந்த இடைப்பட்ட காலத்துல நேரத்துல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். ரசூலுல்லாஹோடு பயணித்திருக்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. அதே சமயத்தில் எங்கள் வியாபார நிமித்தமாக நாங்கள் வெளியூர் பயணம் போவோம். சில நேரத்துல வந்து பெருமானாருடைய சபையில் ஆஜராகாம முடியாம போகும். அதனால எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க சொல்லிட்டோம். ஆனா அபூ ஹுரைரா அப்படி அல்ல. பொழுதன்னைக்கும் குடும்பம் வேணாம், புள்ள வேணாம், சொத்து வேணாம், சுகம் வேணாம், துனியா வேணாம், எதுவுமே வேணாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அப்படிதான் இருந்தாங்க. பொழுதன்னைக்கும் பெருமானாரை சுற்றி கொண்டே இருப்பார்கள். ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து, ஸுர் கிம்மன் தஸ்தத் ஹுப்பா, யா அபூ ஹுரைரா கொஞ்சம் விட்டு விட்டு சந்திப்பா, ஓயாம இங்கே கிடக்காத. நம்மளும் என்ன செய்யணும், எங்கேயாவது போனா இருந்தா ஓயாம போய்கிட்டே இருந்தோம்னா மதிப்பு இருக்காது. சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் டெய்லியும் போய் உட்காரக்கூடாது. போனோம் அப்படின்னா முதல் நாள் வாங்க வாங்க வாங்கன்பா, ரெண்டாவது நாள் வாங்க அப்படின்னா, மூணாவது நாள் வந்துட்டான்டா, மூணாவது நாள் ஷைத்தான். ஏனென்றால் எல்லாத்துக்கும் ஏற்படக்கூடியதுதான். அப்ப ஆனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை சொன்னோடனே ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களேன்றதுக்காக பிரியல, நாயகமே எனக்கு நீங்கள் தான் வேண்டும். சொல், செயல், அவங்களுடைய எண்ணங்கள், அவருடைய நடத்தைகள், அவருடைய பாவனைகள், அவருடைய அசைவுகள் அத்தனையும் ரிவாயத்து செய்தார்கள். அதனால்தான் அவர்கள் இத்தனை ஹதீஸ்களை அறிவிக்க முடிந்தது. அபூ ஹுரைராவுடைய பாணி வேற. அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தார். திண்ணை தோழர்களில் ஒருவராக இருந்தார். அவருக்கு அது சாத்தியமானது. எனக்கு இதுதான் முடிந்தது, என்னால் முடிந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறுகளை எடுத்து பாருங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து ஒரு தோழர் என்றால் அபூபக்கர் என்பது நமக்கு நல்லா தெரியும். ஆனா அவங்க அறிவித்த ஹதீஸ் கூட 1000 தொடல. ஏன் தொடல தெரியுமா? தெரியலன்னு அர்த்தம் இல்ல, இது ஒரு பாசத்தினுடைய வெளிப்பாடு, இது ஒரு பயபக்தியினுடைய வெளிப்பாடு. என்னன்னு கேக்குறீங்களா? தெரியாத ஒரு விஷயத்தை அல்லது சந்தேகமான ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னதாக யார் சொல்கின்றாரோ அவர் நரகத்தை இருப்பிடமாக ஆக்கிக் கொள்ளட்டும். நாங்க ரசூலுல்லாஹ் ஹதீஸ தெரிஞ்சா சொல்லணும், சரியான வார்த்தையை தெரிந்தால் பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொல்லாத ஒரு செய்தியை யார் சொன்னதாக சொல்கிறாரோ அவருடைய இருப்பிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும். அது மட்டுமல்ல, குர்ஆனுடைய வசனங்களே அப்படிதான். குர்ஆனுடைய ஆயத்துக்கு விளக்கம் சொல்வதாக இருந்தா அதனுடைய விளக்கம் தெரிஞ்சு, நுணுக்கம் தெரிஞ்சு, சட்டங்கள் அறிஞ்சு சொல்லணும்.
இல்லை என்றால் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கணும். அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்கிறான் தெரியுமா? நீ விட்டு அடிச்ச அப்படின்னா ரசூலுல்லாஹ் ஹதீஸ்க்கு சொன்ன மாதிரி குர்ஆனுக்கும் சொன்னாங்க. குர்ஆனுக்கு யார் தன் மனம் போன போக்கிலே விளக்கம் சொல்லுகின்றாரோ அவர் நரகத்தை இருப்பிடமாக ஆக்கிக் கொள்ளட்டும். குர்ஆனும் ஹதீஸும் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ்வும் ரசூலுடைய வார்த்தை ஒரு சொல்லுக்கும் ஒரு அர்த்தத்துக்கும் ஒரு நுக்தாவுக்கும் மதிப்பு இருக்கிறது. அதனால சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கி பழகிய சஹாபாக்களும் நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு வளர அது ரசூலுல்லாஹ் சொன்ன கருத்துக்கு மாற்றமா இருக்க யாருப்பா நரகத்துல போய் தங்குறது? அதனால நல்லா தெரிஞ்ச நல்ல உறுதியான செய்தியாக இருந்தா சொல்லுவாங்க, இல்ல அப்படின்னா அதை ரிவாயத்து செய்யவே மாட்டாங்க. அருமையானவர்களே, இதுல நமக்கு ஒரு படிப்பினை இருக்கு. பயான் கேட்கிறோம்னா நாலு விஷயங்களை கேட்கிறோம், நேரடியாகவும் பயான் கேட்கிறோம், யூடியூப்லயும் கேட்கிறோம். கேட்டு அமல் செய்யணுமே ஒழிய அந்த பயானை கேட்டு யார்ட்டையும் விவாதம் பண்ணக்கூடாது. இன்னைக்கு ஏதாவது ஒரு சட்டம் சொன்னா குர்ஆன்ல இருக்கா ஹதீஸ்ல இருக்கா, உனக்கு என்ன தெரியும் குர்ஆன் ஹதீஸை பத்தி? குர்ஆன் ஹதீஸை பத்தி என்ன தெரியும்? வருஷ கணக்கில் ஓதிட்டு இமாமத்துல இருக்கிற எங்களுக்கே இன்னும் நிறைய சட்டம் தெரியாது. அப்ப உங்களுக்கு தெரியாது அது அப்புறம் எதுக்கு நீங்க மயக்க பிடிச்சி பயான் பண்றீங்கன்னு கேட்காதீங்க. கல்வி என்பது விசாலமானது, கல்வி என்பது விசாலமானது. ஒவ்வொரு கருத்துக்களும் ஆழமானது, ஒவ்வொரு ஹதீஸுக்கும் விளக்கம் ஆயிரம் ஆயிரம் இருக்கும். அப்ப அதற்கு உண்டான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய நுணுக்கங்கள் தேவைன்னும் போது ஒரு ரெண்டு பயான கேட்டுட்டு என்ன வார்த்தைக்கு வரும், ஆனா குர்ஆன்ல இருக்கா ஹதீஸ்ல இருக்கா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த குர்ஆன்ல இருக்கா ஹதீஸ்ல இருக்கான்னு கேட்கிறவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க கையில வச்சிருக்க ஆண்ட்ராய்டு போனுக்கு ஆதாரம் குர்ஆன்ல இருந்து காட்ட முடியுமா? ஆண்ட்ராய்டு போனை வச்சு யூஸ் பண்றீங்கல்ல, நம்ம எல்லாம் யூஸ் பண்றோம்ல, நானும் யூஸ் பண்றேன். இந்த ஆண்ட்ராய்டு போனை காலையில இரவு எடுத்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஆறாவது விரலா பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. 5 விரலோட சேர்ந்து ஆறாவது விரலு ஆண்ட்ராய்டு போன். இந்த போனை யூஸ் பண்றதுக்கு குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஆதாரம் காட்டுங்க, காட்ட முடியுமா? இன்னைக்கு எத்தனையோ தொலை தொடர்புகள் வந்திருக்குது, கம்ப்யூட்டருக்கு ஆதாரம் காட்ட முடியுமா? எதுவுமே காட்ட முடியாது. ஆனால் இந்த காலத்திற்கு இது தேவை, சரியத்திற்கு. ஆனா தெளிவா தெரிகிறது, செல்போனின் மூலமா எத்தனையோ ஹராம்கள் இருக்கிறது, ஹராம்கள் இருக்கிறது, எத்தனை பேர் வழி கெடுக்கிறது, எத்தனையோ இபாதத்து காரியங்களை சிந்தனைகளை கெடுக்கிறது. தெரிஞ்சும் நம்ம வச்சிருக்கிறோமே, அதெல்லாம் தெரியலையா? ஒரு இபாதத்தை சொன்னா மட்டும் குர்ஆன்ல இல்ல ஹதீஸ்ல இல்லன்றோம். அருமையானவர்களே, குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. நம்ம மண்டையில இல்ல, நம்ம சிந்திக்கக்கூடிய ஆற்றல் நம்மிடத்துல இல்ல. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, இதோட சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். யமன் தேசத்துக்கு ஆளுநராக பொறுப்பாளியாக ரசூலா அனுப்புறாங்க. போறதுக்கு முன்னாடி கேட்கிறாங்க ரசூலா, முஆத், ஒரு ஊருக்கு போறீங்க பொறுப்பாளியா, ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்க எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு கேட்கிறாங்க. முஆத் ரலியல்லாஹு சொன்னா, குர்ஆனில இருந்து நான் எடுத்து தீர்ப்பு சொல்லுவேன். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, குர்ஆனிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், குர்ஆன்ல இல்லைன்னு சொல்லல, குர்ஆனிலிருந்து நீங்கள் சட்டத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஹதீஸிலிருந்து நான் பார்ப்பேன் நாயகமே. நான் ஹதீஸிலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் இருக்கும் சட்டங்கள் இருக்கும், ஆனா உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைக்கு எட்டல, அதுக்கு உண்டான ஹதீஸுக்கு உண்டான ஆயத்து கிடைக்கலன்னா என்ன செய்யணும்? அப்ப முஆத் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், குர்ஆனையும் ஹதீஸையும் அடிப்படையாக வைத்து அல்லாஹ் எனக்கு தந்த அறிவாற்றலை வைத்து நான் சிந்தித்து செயல்படுவேன் என்று சொல்லும் போது வாழ்த்து சொல்லி வழி அனுப்பி வைத்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப குர்ஆன் ஹதீஸையும் தாண்டி ஒரு மனிதனுடைய அறிவு தேவைப்படுது. அதன் அடிப்படையில் தான் பெருமக்கள் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சில சட்டங்களை குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டு நமக்கு தொகுத்து தந்திருக்கிறார். அது ஏற்று நடந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். எனக்கு விருப்பம் இல்லைங்க, விட்டுருங்க. நோ விமர்சனம். அருமையானவர்களே, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையிலே நாம் காண வேண்டிய படிப்பினை, பெருமானாரின் மீது முஹப்பத்து வைத்து பணிவிடை செய்து அவர்கள் அப்படியே கட்டுப்பட்டு நடந்ததினால் சொர்க்கத்திற்கு சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்களில் ஒருவராக ஆகினார்கள். அந்த வழிமுறையை பின்பற்றி நடக்கக்கூடிய மேன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. சொர்க்கத்திற்கு உரித்தானவர்களாக அல்லாஹ் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.